அகமதாபாத்தில் விபத்திற்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் எரிபொருள் சப்ளை சுவிட்சுகளை கேப்டன் ஸ்மித் சபர்வால் ஆஃப் செய்ததாக கருப்பு பெட்டியில் பதிவான தகவல்களை ஆய்வு செய்து வரும் அமெரிக்காவின் மதிப்பாய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க பத்திரிகை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தி வெளியிட்டுள்ளது. ஓடுபாதையில் இருந்து மேலெழும்பிய சில வினாடிகளில் சுவிட்சுகளை கட் ஆஃப் நிலைக்கு ஏன் நகர்த்தினீர்கள் என கேப்டன் ஸ்மித் சபர்வாலிடம் முதல் அதிகாரியான கேப்டன் கிளைவ் குந்தர் கேட்டது கருப்பு பெட்டியில் உள்ள வாய்ஸ் ரெக்கார்டரில் பதிவாகியுள்ளதாக மதிப்பாய்வில் கூறப்பட்டுள்ளதாக அந்த பத்திரிகை செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் வெளியான முதற்கட்ட ஆய்வறிக்கையில் எரிபொருள் சுவிட்சுகளை ஏன் ஆஃப் செய்தீர்கள் என்று ஒரு விமானி கேட்பதும் மற்றொரு விமானி நான் அவ்வாறு செய்யவில்லை என்று பதில் கூறுவதும் ரெக்கார்டரில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. கேட்டது யார், பதில் சொன்னது யார் என்பது தெரியாத நிலையில் அத்தகைய தகவல்களுடன் அமெரிக்க பத்திரிகை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தி வெளியிட்டுள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.